உடனே எடப்பாடியார் அப்போ முதலமைச்சர், அவரை சந்திச்ச உடனே அவர் சொன்னார், சாமி நாங்குநேரில் ஒரு தேர்தல் வருது, இடைத்தேர்தல், அது முடிஞ்ச உடனே நீங்கள் உங்கள் ஐயாவளிக்காரங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன். ஓகே பண்ணுவோம். ஒவ்வொரு ஊராக போனேன், வந்தோம்ல, ஒவ்வொரு ஊராக போய் ஆமாம் நம்ம காசு தான் 52,000 ரூபாய் செலவு, என்ன செய்யறது அப்படின்னு ஓடணும். ஆனால் ரெட்டியார்பட்டி நாராயண் நாம விட்ட பிள்ளை, அந்த பிள்ளையே 32,000 ஓட்டில் ஜெயிச்சு. அதை மூணாவது தடவை எடப்பாடியார் சந்திக்கும் போது அந்த வார்த்தை என் வாயில் வந்தது. சாமின்னார், ஜெயிப்பான் உங்கள் ஆள் 30,000 ஓட்டு லீடிங்கில் ஜெயிப்பான். ஏன்னா இந்த தொகுதியில் ஒவ்வொரு தொகுதியிலும் 35,000 அய்யாவழி மக்கள் இருக்கிறார்கள். அது கண்டிப்பாக ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஒன்று சேர்ந்தாலே போதும், ஐயாவளிக்கு என்று ஒரு தனி நிலை கிடைக்கும். நம்ம அய்யாவழி மக்கள் எல்லாமே இருக்கிறோம். அந்த உடனே அவரும் ஜெயிச்சிட்டார். உடனே உங்கள் சாமியாரை வர சொல்றான்னு இங்கேருந்து செலவழிச்சிட்டு போகிறோம். ஓட்டு வாங்காமல் எம்எல்ஏ ஆகாமல் சட்டமன்றத்துக்குள்ளே சபாநாயகர் அறையில் சபாநாயகருக்கு வலது பக்கம் ஒரு சேர் போட்டு உட்கார வச்ச ஒரே ஒரு ஐயாவளிக்காரன் அடியவன்
ஐயவன் ஐயா.
அங்கே இருந்து அவர் கேட்டார், என்ன செய்யணும் சாமி, உங்களுக்கு என்ன வேணும்னு. நானும் 3 கோடி கேட்டிருக்கலாம், என்ன நம்மள ஒரு ஆள் கேட்டிருந்தார்ல, அந்த பாடத்தை எடுங்க ஐயான்னு. அதனால தான் இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கு என் மேலே ஒரு நல்ல மரியாதைன்னா இந்த சாமியார் கை நீட்டாத சாமியார். அந்த பாடத்திட்டம் அந்த நல்ல மனிதனால் எடுக்கப்பட்டது. அதுதான் எங்கள் ஊரில் நிறைய பேர் பார்த்தியா பாடத்தை மாற்றி விட்டான், பாடத்தை மாற்றி விட்டான். இப்பவும் முருகபக்தர் மாநாடு அங்கங்கெல்லாம் போய் தேசிய அளவில் ஏன் போகிறேன், என்னுடைய ஐயாவழி உலக அரங்கத்திலே உயர்வாக வர வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்தோடு தான் இந்த பயணம். அவன் சாதாரண இறைவன் அல்ல, நீ கூப்பிட்டா நான் கூப்பிட்டா வரக்கூடிய ஒரே கடவுள் நம்ம தெய்வம் ஐயா.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட புவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட புகழுங்களே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பச்சை நிற மேனியனா பவள நிற வாயழகா.
பச்சை நிற மேனியனா பவள நிற வாயழகா பாற்கடலில் ஆடியெல்லாம் வாராரையா வைகுண்டரே.
பச்சை நிற மேனியனா பவள நிற வாயழகா பாற்கடலில் ஆடியெல்லாம் வாராரையா வைகுண்டரே.
அன்பு கொடி பறக்குதே, ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே.
வெள்ளை நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே தர்ம வேட்டை ஆடியெல்லாம் பொறுமையோடு வாராரையா.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே தர்ம வேட்டையாடி எல்லாம் பொறுமையோடு வாராரையா.
அன்பு கொடி பறக்குதே, ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி.
மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி அலையெல்லாம் வந்திருந்து ஆண்டு வரும் வைகுண்டரே.
மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி அலையெல்லாம் வந்திருந்து ஆண்டு வரும் வைகுண்டரே.
அன்பு கொடி பறக்குதே, ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
எல்லாரும், எல்லாரும், எல்லாரும் நல்லா கை தட்டலாமே. ஐயா, ஐயா. பச்சை நல்ல பட்டு கட்டி பரிவட்டம் மேல கட்டி.
நல்ல வட்டி கட்டி வரி கட்ட மேல கட்டி பகல் தேடி ஏறி எல்லாம் பக்கம் வர வைகுண்டரு.
பச்சை நல்ல பட்டு கட்டி பரி வட்டம் மேல கட்டி
பகத்தேடி ஏறி எல்லாம் பக்கம் வர வைகுண்டரு. அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
காலம் அவர் எழுதி வைத்தது.
என்ன செய்வேன்? பஞ்சவர்ண மேடைகளும் பள்ளிவாசல் அழியுதடா.
அஞ்சு வீடு அழியுதுடா. ஏக்கா, அஞ்சு வீடு அழியுதா? எந்த வீடு?
மேல வீடு, கீழ வீடு, சின்ன வீடு, பெரிய வீடு, இன்னொன்னு மொட்டை ராஜேந்திரன் வீடு.
போச்சு.
மணி அண்ணன் தப்பிச்சிட்டாங்க.
பாத்தியா? நீங்க சொல்லுங்க, அஞ்சு வீடு அழியுதுன்னு வைகுண்ட சாமி சொல்றாரு. எந்த வீடு? யாருக்காவது தெரியுதா? அப்பு பிருதி வாயு தேவி ஆகாயம். இந்த பூமியை உனக்காக நான் படைச்சேனடா, அட பாவி அழிச்சு புட்டியடா. இந்த பூமியை உனக்கு தானே தந்தேன். இந்த பூமியில நீரை தந்தேன். தண்ணி சுத்தமா இருக்கா? அழகா போயிட்டு சாக்கடை விட்டான், தொழிற்சாலை கழிவுகளை விட்டான், கண்ட கண்டத்தில் விட்டான். இன்னைக்கு கடல் தண்ணி வரைக்கும் சுத்தம் இல்லாமல் போகிற அளவுக்கு நம்ம ஆள் கொடுமையை தீர்த்து இன்னைக்கு தண்ணி எல்லாம் அன்னைக்கு ஆற்றுல குடித்தோம், குளத்துல குடித்தோம், ஒன்றும் செய்யலை. ஆனால் இன்னைக்கு அடிபம்புலையும் போச்சு, கிணத்துலையும் போயிட்டு இப்போ பாட்டிலில் குடிக்கும் எல்லாரும் தண்ணி. இப்போ பாட்டில். ஆமாம், நம்ம பாட்டில் நம்ம பேர பிள்ளை எங்கே குடிக்க போகிறானோ? தண்ணி முடிஞ்சு, தண்ணி அடிச்சுட்டான். சரி, நீர் தான் போச்சு. நெருப்பு நல்லா இருக்கா? அன்னைக்கு நம்ம ஆள் அப்படியே போவான், கழிச்சட்டை பொறக்கும். வீட்டில் வந்து நம்ம ஆத்தா மண்பானையில் ஊதி ஊதி தீய வச்சு பொங்கி எடுத்து போட்டால் அன்னைக்கு கும்பா நிறைய சம்பாரிச்சு தோண தின்னான். நம்ம ஆளெல்லாம் 100 150 வருஷம் வரைக்கும் தெம்பா இருந்தான். கும்பா நிறைய சம்பா தின்னவன் தெம்பா இருந்தான். இன்னைக்கு பொன்னியை தின்னுட்டு குன்னி போய் கிடக்கான்.
அதான் ஐயா.
மிஞ்சிட்டான்.
கிண்டலுக்கு சொல்ல உண்மை.
உண்மைதான்.
முன்னாலே சோறை பொங்கி போட்டு நம்ம ஆத்தா விசிறி விசிறி சாப்பிட வைப்பா மாப்பிள்ளைய. சூடாகவும் போடுவா. மாப்பிள்ளை கையிலையும் வாயிலையும் சுற்றப்படாதுன்னு வீசுவா. குழம்ப ஊற்றி நல்லா பிணைஞ்சு சாப்பிடுவான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நிறைய வைக்கிறேன் வாங்க அப்படின்னு அன்னைக்கு வச்சா.
சாப்பிடுங்க. ம்.
இன்னைக்கு ஒரு இரும்பு பிளேட்டு,
சில்வரு.
சில்வர் இல்லை, அது இரும்பு தகரம் டப்பா, டப்பாவில் பிளேட்டிங் அடிச்சு அது ஸ்டீல்.
ஆ. அப்படியா?
ஆமாம், சில்வர் பிளேட்டிங்கில் வச்சு நம்ம இரும்புல தின்னு துரும்பா தான் போகிறான். இரும்பு தட்டில் சோறும் போட மாட்டான். வெடு வெடுன்னு இருக்கணுமா சோறு, அரிசி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கணும்.
ம்.
இப்படி போடுவா. போதுமா போதுமா.
ம்.
இது போடைக்கு வந்து ஒரு கேள்வி கேட்பா பாரு.
பார்த்துடுங்க. என்ன?
நீர் மத்தியானம் வருவேரா, உமக்கு அரிசி போடைக்குதான், முடிஞ்சா வாயிலே போட்டுருவான்.
ஏன் அரிசி போடணுமா?
இப்பெல்லாம் வருவானா இல்லைன்னு பார்த்து தான் பொங்குவான். முன்னால ஒரு ஆளுக்கு இல்லை, 9 ஆளுக்கு பொங்குவான். இப்போ அப்படி இல்லை, பொங்கி வச்சுக்கிட்டு மெல்ல தட்டுவான். போட.
விளக்கு, கார்த்திகையின் அனல் விளக்கு, எலுமிச்சம் பழ விளக்கு, ஏத்தினோமே திருவிளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு. அது தீராமல் ஒதுக்காது அன்பு கிழக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பக்தருக்கு பக்தி விளக்கு, சமயபுரத்து சக்தி விளக்கு, கற்பூர ஜோதி விளக்கு, கருமாரி சங்கு விளக்கு, பாளையத்து தாய் துணையே கலங்கரை ஒளி விளக்கு, ஆலயம்மா எல்லையம்மா நம்பிக்கை மன விளக்கு, மாட விளக்கு, கூட விளக்கு, மகர விளக்கு, பாவை விளக்கு, மின்னல் விளக்கு, வெள்ளி விளக்கு, விண்வெளிக்குள் உள்ள விளக்கு, அத்தனை தீபங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. விளக்கு, திருவிளக்கு, மருவத்தூர் சுடர் விளக்கு, தெப்ப விளக்கு, குடவிளக்கு, திருவண்ணாமலை விளக்கு, குத்து விளக்கு, கோபுர விளக்கு, பத்தினிகளின் செப்பு விளக்கு, திரிவிளக்கு, சரவிளக்கு, சிந்தாமணி விளக்கு, அணையாத ஒரு விளக்கு, ஆத்தாக்கை வர விளக்கு, தாயே மீனாட்சி ஞான விளக்கு, காமாட்சி கருணை விளக்கு, மூகாம்ப குடும்ப விளக்கு, தேனாண்டாள் குல விளக்கு, கோபம் வந்தால் காளி கண்ணில் எரியும் சிவப்பு விளக்கு, குளிர செஞ்சால் செல்வ உருக்கி காட்டும் பச்சை விளக்கு, நிலை விளக்கு, நடை விளக்கு, தூப விளக்கு, தூப விளக்கு, எள்ளு விளக்கு, கல்லு விளக்கு, லட்சுமி விளக்கு, நந்தா விளக்கு, அத்தனை தீபங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, அது தீராமல் உதிக்காது அங்கு விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. அன்ன விளக்கு, சொர்ண விளக்கு, ஆத்தா கைராசி விளக்கு, உள்ள உனது பக்தி விளக்கு, உனது இமய விளக்கு, உலகத்துக்கே ஒரு விளக்கு, ஓம் சக்தி அருள் விளக்கு.
நல்லா கை தட்டுங்க. உங்களுக்காக தான் பரமயுகத்துல இடம் பிடிப்போமா? ஒரே ஒரு வழிதான். என்ன வழி? அப்படியே எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க பார்க்கலாம். எல்லாம் ஒண்ணு போல எந்திரிங்க பார்க்கலாம். ஒரே சிந்தனை, நீங்கள் எதற்காக
முறையோ.
சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவசிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசமகம் ஏகம் தித்தித்த மகாவரம் இந்த நாராயணன் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. இங்கும் அங்கும் இங்கும் எவ்விருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா ஹரஹர ஹரஹரா. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா.
எல்லாரும் சொல்லுங்கள். நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா.
சொல்லுங்க.
நாராயணா ஐயா நாராயணா.
கீழ உப்பூரணி நகருக்குள்ள குடிகொண்ட எங்களையா நீ வாருமையா.
நாராயணா ஐயா நாராயணா.
சொல்லுங்க.
நாராயணா ஐயா நாராயணா.
ஆனந்த வார்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா.
சொல்லுங்க.
நாராயணா ஐயா நாராயணா.
தட்சணத்தில் பள்ளி கொண்டவரே பச்சை மாலே ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா.
சொல்லுங்க.
நாராயணா ஐயா நாராயணா.
அகிலமெல்லாம் பரிகண்டவரே ஆனந்தமே ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா.
ஐயா
நாராயணா ஐயா நாராயணா.
எங்கும் நிறைந்த பரம்பொருள் ஏகமயமான திருவருள் நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண வைகுண்ட பரம்பொருளின் பேரருள் கருணையினால் இந்த அற்புதமான நேரத்தில் ஆண்டவனுடைய அருள்நாமத்தை பாடி பணிந்து கொண்டிருக்கிற நல்லவர்களே, வல்லவர்களே, ஐயாவுடைய அன்பானவை பிள்ளைகளே, இன்று முதல் உங்களுக்கு துன்பமில்லை, துயரமில்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் தொல்லை இல்லை, நோய் இல்லை, நொம்பலும் இல்லாத வாழ்வை பகவான் உங்களுக்கு தருகிறார். அந்த நல்ல நம்பிக்கையிலே எல்லோரும் ஆண்டவனுடைய திருநாமத்தை மனதிலே தாங்கி இரண்டு கரங்களையும் தூக்கி கைதட்டி என்னோடு சேர்ந்து ஆடி பாடுங்கள் மக்களே. நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா நமோ நாராயணா. சொல்லுங்க. குறைகள் இல்லா வாழ்வை தந்திடவே இறையோனே ஐயா வா ஐயா.
வேலை வரம் வேண்டி வந்தோர்க்கு நல்ல வேலை கொடுக்கும் அருள் நாராயணா. மாலை வரம் வேண்டி வந்தவர்க்கு மணமாலை கொடுக்கும் அருள் நாராயணா. மதலை வரம் வேண்டி வந்தவர்க்கு நல்ல மதலை கொடுக்கும் அருள் நாராயணா. கோகுலத்தில் வந்த கோபாலனே, கோவிந்தனே நாராயணா. மாயங்களை மாற்றும் மாயவனே, மாசு மருவில்லா மாதவனே. பாம்பனை மேலடி கொண்டவரே, பாருலகம் ஏழும் காப்பவரே. வெள்ளை மனம் அதில் வாழ்பவரே, வெள்ளை நாமம் தனை தந்தவரே. ஆதிலிங்கம் பரஜோதிலிங்கம், ஆதியந்தம் இல்ல லிங்காலிங்கம். பூதலிங்கம் சிவகுருலிங்கம், வையகத்தில் எங்கும் அடங்காலிங்கம். ஸ்ரீராம ராமா எங்கள் நாராயணா, கண்ணா கண்ணா எங்கள் நாராயணா. சிவ சிவாய நாராயணா, ஹரஹராய நாராயணா. நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா. நாராயணா, ஐயா நாராயணா, நாராயணா நமோ நாராயணா. சர்வமும் வைகுண்டமயம் ஜெகத் நாராயணம் நாம சங்கீர்த்தனம்
நாராயணம் நாராயணம்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா, நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கும்.
ஐயா, நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கணும்.
ஐயா, நல்ல புத்தி தரணும்.
ஐயா, நல்ல புத்தி தரணும்.
ஐயா, அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா வச்சிருச்சு.
ஐயா, அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா வச்சிருச்சுக்கணும்.
ஐயா, எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வச்சிரு.
ஐயா, எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வச்சிருச்சுக்கணும்.
ஐயா, மாரி பொழியணும்.
ஐயா, மாரி பொழியணும்.
ஐயா, உலகம் சமாதானமா இருக்கணும்.
ஐயா, உலகம் சமாதானமா இருக்கணும்.
மக்களே, நீங்களெல்லாம் வாழ்வண்ணம் பதியில் சென்றாழ்வி. சர்வமும் வைகுண்டமயம், சர்வமும் வைகுண்டமயம், சர்வமும் வைகுண்டமயம். கிளம்பலாம், இருக்கலாம், திருவிழா பார்க்கலாம். நான் போயிட்டு வரேன். எனக்கிட்ட பணியை நிறைவு செய்து தொடர்கிறேன். இந்த வாய்ப்பினை எங்களுக்கு கொடுத்த இந்த கீழ உப்பூரணி மாநகருக்கு சொந்தக்காரர்களே, உங்களுக்கு என் சிறந்தாழ்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். செல்வமூர்த்தி ஐயா, பாலமுருகன் ஐயா, நல்லா இட்லி கிட்லியெல்லாம் நல்லா பாம்புவே தந்தார். பாராட்டணும். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். செல்வமூர்த்தி நல்ல திருஏடு, எங்க அப்பனுக்கு திருஏடு படிக்கிற ஒரு நல்ல பிள்ளை, அவருக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். ராமகிருஷ்ணபுரத்திலிருந்து எங்கள் ஐயா சுப்பிரமணிய ஐயா களக்காடு மாநாட்டில் செயல் வீரராக இருந்து 10 மாநாடுகளை நடத்தி கண்ட அற்புதமான பிள்ளை, ஐயாவுடைய அன்பு பிள்ளை சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை.